வணக்கம். வேட்டைக்கு ஆட்டுக்கொழுப்பை தடவி வைத்த நாட்டு வெடியை கவ்விய இரண்டு வளர்ப்பு நாய்கள் உயிரிழந்த வழக்கில் இரண்டு பேரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் சன்னாவூர் கிராமத்திற்கு அருகேயுள்ள கருவத்தோப்பில் அதே கிராமத்தைச் சேர்ந்த ஜெயபால் தனது மூன்று வளர்ப்பு நாய்களை அழைத்து சென்றுள்ளார். அப்போது நாய்கள் இருந்த நேரத்தில் வெடி சத்தம் கேட்டது. இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த ஜெயபால் அருகில் சென்று பார்த்தபோது இரண்டு நாய்களும் இறந்து கிடந்தது. அப்போது சந்தேகப்படும்படி இருந்த இருவரை அழைத்து விசாரணை செய்ததில் நரியை பிடிக்க ஆட்டுக்கொழுப்பை தடவி நாட்டு வெடி வைத்தியத்தையும் அதனை நாய்கள் கடித்ததால் வெடித்து இறந்து விட்டதாகவும் கூறினர். இதனையடுத்து இருவரையும் வெங்கனூர் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இது குறித்து வெங்கனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்ட போது அவர்கள் பெரம்பலூர் மாவட்டம் மலைப்ப நகரைச் சேர்ந்த குறவர் இனத்தை சேர்ந்த ரவிச்சந்திரன் மற்றும் சுரேஷ் என தெரியவந்தது. போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.